வணக்கம் ஜோதிட நண்பர்களே. 2025ஆம் வருடம் ராகு கேது பெயர்ச்சி ராசி பலன்கள். ஜோதிடத்தின் ஆரம்ப காலகட்டங்களில் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. காரணம், ஜோதிடத்தினுடைய ஆரம்ப காலகட்டங்களில் இந்த ராகு கேது அப்படிங்கிற கிரகங்களே கிடையாது. சூரியன் முதல் சனி வரைக்கும் 7 கிரகங்கள் தான் இருக்கும். நவ கிரகங்கள் அப்படிங்கிறது ஆரம்ப காலகட்டங்களில் இடம் பெறலாம். பிற்காலத்தில் இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது சேர்க்கப்படுது. ஏன்னா ராகு கேது அப்படிங்கிறது உண்மையான கிரகங்கிறது கிடையாது. அது ஒரு பருப்பொருள் கிடையாது. அது வெறும் நிழல் கதிர்களாக பூமியினுடைய இரு பக்கங்களில் இருந்ததுனால அதை பெருசாக எடுத்துக்கலை. ஆனால் இந்த அஸ்ட்ராலஜி கால்குலேஷன்ஸ்னு வரும்பொழுது நிறைய விஷயங்கள் இந்த கதிர்களாலும் மாற்றங்கள் வர்றதை உணர ஆரம்பித்தாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த ராகு கேதுக்களை சாயா கிரகங்கள், அதாவது நிழல் கிரகங்கள், சாயா அப்படின்னா நிழல், மாயை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஸோ இந்த ராகு கேதுக்களை சாயா கிரகங்கள் அப்படின்னு ஜோதிடத்தில் இணைச்சாங்க. ஒரு நிழல்களாக இருந்தாலும் கூட ஜோதிடத்தில் இடம்பெறக்கூடிய அளவுக்கு, அதாவது கிரகம்னு ஒரு அந்தஸ்தை கொடுத்து இடம்பெறக்கூடிய வகையில் இதற்கு முக்கியத்துவம் கொடுத்து வச்சிருக்காங்க. அப்படிங்கும் பொழுது இந்த ராகு கேதுக்களுடைய வலிமை எப்படிப்பட்டதாக இருக்கும் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கங்கள் மாற்றங்கள் அப்படிங்கிறது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத அளவுக்கு இருக்குது. ஒவ்வொரு மனிதர்களுடைய வாழ்க்கையில் முக்கியமான அரிதான விஷயங்களுக்கு காரணக்கர்த்தாவாக இந்த ராகு கேதுக்கள் தான் இருக்காங்க. ஆக்சுவலாக மனிதர்களுடைய வாழ்க்கையே வெறும் மாயை தான் அப்படிங்கிறது சித்தர்கள் கோட்பாடு. அப்போ அந்த மாயையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அந்த மாயா கிரகங்களும் அத்தியாவசியமாக இருக்குது. அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பயிற்சிகள் அப்படிங்கிறது ஒரு முக்கியமான ஒன்று. மற்ற கிரகங்களால் நம்ம எதிர்பார்க்குற மாதிரி ஒரு நல்ல மாற்றங்கள் வருதோ இல்லையோ, ஆனால் ராகு கேதுக்களால் வாழ்க்கையில் மாற்றங்கள் அப்படிங்கிறது நிச்சயமாக இருக்கும். அது நல்லதோ கெட்டதோ ஏதோ ஒரு வகையில் அதனுடைய ஸ்தானங்களுக்கு தகுந்த மாதிரி அது ஒரு மாற்றத்தை அந்த இடத்துல ஏற்படுத்திட்டு போகும். ஏன்னா ராகு கேதுக்களுக்கு சொந்த வீடுகள் அப்படிங்கிறது கிடையாது. எந்த ராசியில் இருக்கோ அதையே சொந்த வீடாக அதை மாற்றிக்கும். அதனாலே அதன் முழு தாக்கம் அப்படிங்கிறது எப்போவுமே இருந்துக்கிட்டே இருக்கும். மற்ற கிரகங்கள் ஆட்சி, உச்சம், நட்பு, பகை இந்த மாதிரியான விஷயங்களெல்லாம் பார்த்து தான் பலன்கள் கொடுக்கும் அப்படின்னா, ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் எப்போவுமே பலன்கள் ஒரே மாதிரி தான் இருந்துக்கிட்டு இருக்கும். அதில் எந்த ஒரு மாற்றமும் கிடையாது. இருக்கிற இடத்துல என்ன கொடுக்கணுமோ அதை கொடுத்துட்டு போயிட்டே இருக்கும்.
அதனால் ஜோதிடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். ஆனால் அது மட்டும் இல்லை, வருட கிரகங்கள்னு சொல்லக்கூடிய பெயர்ச்சிகளில் இந்த ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. ஏன்னா குரு வந்து ஒரு வருட காலம் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும், சனி 2.5 வருட காலங்கள் ஒரு ராசியில் சஞ்சாரம் செய்யும். இது ரெண்டுக்கும் மத்திய பகுதியில் 1.5 வருட காலம் 18 மாதங்களுக்கு இந்த ராகு கேதுனுடைய சஞ்சாரம் ஒரு ராசியில் இருக்கும். ஸோ ஒரு ராசியில் அதிக நாட்கள் இருக்கக்கூடிய கிரகங்கள் அதனுடைய தாக்கத்தை அதிக நாட்களுக்கு ஏற்படுத்தும். அப்போ அதனுடைய மாற்றங்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுல இந்த ராகு கேது பெயர்ச்சி அப்படிங்கிறது முக்கியமாக பார்க்கப்படுது. ஆனால் இந்த 2025ஆம் வருடத்தை பொறுத்த வரைக்கும் இந்த வருட கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் அனைத்துமே இருக்குது. குரு பெயர்ச்சியும் இருக்குது, சனி பெயர்ச்சியும் இருக்குது, ராகு கேது பெயர்ச்சியும் இருக்குது. ஸோ இந்த 2025ஆம் வருடம் கண்டிப்பாக அனைவரோட வாழ்க்கையும் ஒரு மறக்க முடியாத நிகழ்வுகள் அப்படின்னு கண்டிப்பாக இருக்கும். அது வந்து நல்லதோ கெட்டதோ அவங்களுடைய ஜாதகப்படி இருக்கும். ஆனால் ஆல்ரெடி இந்த 2025ஆம் வருடம் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் வீடியோ போட்டிருந்தோம். ஆக்சுவலாக அது சொன்ன மாதிரி தான் நிறைய விஷயங்கள் இப்போதைய நடப்பில் நடந்துக்கிட்டு இருக்குது. அது பார்க்காதவங்க வேணால் செக் பண்ணி பாருங்கள். உலகச் சூழல்கள் எப்படி இருக்கும், மனிதர்களோட வாழ்க்கை நிலை எப்படி இருக்கும் அப்படிங்கிறதெல்லாம் கிளியராகவே சொல்லியிருந்தேன். பார்க்காதவங்க ஒரு தடவை வேணால் செக் பண்ணி பாருங்கள், சேனல் பேஜில் இருக்கும். ஸோ இங்கே இந்த ராகு கேதுக்கள் ராசி ரீதியாக என்ன மாதிரியான மாற்றங்களை கொண்டு வருது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். அந்த வகையில் உங்கள் ராசிக்கு என்ன பலன்கள் இருக்கும் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு இதுவரைக்கும் அஷ்டமஸ்தானத்தில் ராகுவும் ரெண்டாம் இடத்துல கேதுவும் சஞ்சரிச்சுட்டு வந்தது. இனி அடுத்த 18 மாதங்களுக்கு உங்களுடைய ராசியில் கேதுவும் ராசிக்கு 7ஆம் இடத்துல ராகுவும் சஞ்சாரம் செஞ்சுட்டு வரும். பொதுவாக ராகு கேதுக்களை பொறுத்த வரைக்கும் சிம்ம ராசிக்கு கொஞ்சம் பார்ஷியலாக வேலை செய்யக்கூடிய கிரகங்கள் தான். அதாவது இக்கரைக்கு அக்கறை பச்சை அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைன்னா இருக்கிறத விட்டு பறக்கிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இந்த சிம்ம ராசிக்கு இருக்கிற விஷயங்களெல்லாம் விட்டுட்டு இல்லாத விஷயங்களுக்கு பின்னாடி ஓடுற மாதிரியான சூழ்நிலைகளை கொடுக்கறது இந்த ராகு கேதுக்கள். இன்னும் சொல்லப்போனால் சிம்ம ராசிக்கு இந்த ராகு கேதுக்கள் ஒரு சாரபட்சமாக செயல்பட வைக்கும். பொதுவான நிலையில் இருக்க முடியாது, எல்லாத்துக்கும் பொதுவாக ஒரு காரியத்தை செய்ய முடியாது. இந்த சிம்ம ராசி சிம்ம லக்னக்காரங்களுக்கு இந்த ராகு கேதுக்களுடைய தாக்கம் ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா, ஒன்று அவங்க எல்லாத்தையுமே தனக்கு அப்படின்னு செஞ்சுக்குவாங்க, சுயநலத்தன்மை அப்படிங்கிறது அதிகரிச்சிடும். இல்லை அப்படின்னா தனக்குன்னு எதையுமே செஞ்சுக்க மாட்டாங்க, எல்லாத்தையுமே மற்றவங்களுக்குன்னு விட்டு கொடுக்கவே ஆரம்பிச்சிடுவாங்க. அங்கே பொதுநலம் மட்டுமே இருக்கும், தனக்குன்னு ஒன்றுமே இருக்கு. இப்படி ஒரு சாரபட்சமாக செயல்பட வைக்கக்கூடிய பவர் இந்த ராகு கேதுக்களுக்கு உண்டு.
அண்ட் ஜென்ரலாகவே ராசி ரீதியாக இந்த ராகு கேதுக்கள் என்ட்ரு ஆயிடுச்சு அப்படின்னாலே எல்லாருக்குமே இந்த மனக்குழப்பங்கள் அப்படிங்கிறது அதிகரிக்கும். அது வந்து இந்த ராசினால எந்த ராசியாக இருந்தாலும் மன ரீதியான சலனங்கள் அப்படிங்கிறது தவிர்க்கவே முடியாது. எப்படியோ மனசை போட்டு குழப்பி விட்டுடும். எல்லாமே காணல் நீர் மாதிரி தான். கண்ணுக்கு முன்னாடி தெரியுமே எல்லாம் பக்கத்தில் பார்த்தா ஒன்றும் இருக்காது. சரியானதை தப்புன்னு காட்டும், தப்பானதை சரின்னு காட்டும். ஸோ எதுவுமே வந்து ஒரு கிளியரான அந்த மைண்ட் செட் அப்படிங்கிறதே இருக்காது. நம்ம தெளிவாக இருக்கணும்னு நினச்சோம், கூட இருக்கிறவங்க குழப்பி விட்டுடுவாங்க. இல்லை கூட இருக்கிறவங்க ஸ்டடியாக இருப்பாங்க, ஆனால் நம்மளால் அதை ஏற்றுக்கவும் முடியாது, புரிஞ்சுக்கவும் முடியாது. ஸோ இப்படி போனால் அப்படி வந்துடும், அப்படி போனால் இப்படி வந்துடும். இதுதான் பிரச்சனை. ஸோ மன ரீதியாக ஒரு தெளிவான நிலையை கொடுக்காத அமைப்புகள். ஆனால் சில பழமொழிகள் முரண்பாடாக தென்பட்டாலும் நிஜத்தில் அது கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆகவும் செய்யும். அப்படி தான் அந்த குட்டையை குழப்பினா தான் மீன் பிடிக்க முடியும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் இந்த ராகு கேதுக்களால் ஏற்படக்கூடிய குழப்ப நிலைகளில் சிலருக்கு தெளிவு அப்படிங்கிறது கிடைக்கும். ஏன்னா இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது ஒரு எக்ஸ்ட்ரீம் லெவல் வேலை செய்யக்கூடிய கிரகங்கள். அதிக அளவில் எல்லா நிலைகளையுமே ஆராயக்கூடிய திறன் அப்படிங்கிறத உங்களுக்கு கொடுத்துரும். ஸோ அதனால் நல்லது கெட்டது அப்படின்னு எல்லா விஷயங்களையுமே ஆராய்ஞ்சு பார்த்துடுவாங்க. அதனால் ஆரம்பத்தில் எல்லாம் குழப்பமாக தான் இருக்கும். ஆனால் கடைசியில் ஒரு விஷயத்தை பிடிச்சிடுவாங்க. ஸோ அந்த ராகு கேதுக்கள் என்ட்ராகி கொஞ்ச நாள் வரைக்கும் பார்த்தீங்கன்னா எல்லாமே ஒரு கண்ணை கட்டி காட்டில் விட்ட சூழ்நிலையாக தான் இருக்கும். இதுவா அதுவா அப்படின்னு போட்டு குழப்பிக்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆனால் அந்த ராகு கேதுக்கள் மாற்றம் பெறக்கூடிய அந்த காலகட்டங்களுக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு தெளிவை கொடுத்தோம். அடுத்தது இதுதான், இனி இப்படி தான் இருக்க போகிறேன், நான் இதை தான் செய்ய போகிறேன் அப்படிங்கிற மாதிரியான மைண்ட் செட்டுக்கு வந்துடுவாங்க. ஸோ இது வந்து ராசி ரீதியாக ராகு கேதுக்கள் செயல்பட ஆரம்பிச்சிருச்சுன்னா எல்லாருக்குமே ஏற்படக்கூடிய பிரச்சனை தான். அதனால தான் இந்த ராகு கேதுக்களை போல கொடுப்பாரும் இல்லை கெடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்கிறது. அதாவது குழப்பத்தையும் கொடுப்பாங்க, தெளிவையும் கொடுப்பாங்க, ரெண்டுமே அதிக அளவில் கொடுக்கவும் செய்வாங்க. ராகு கேதுவை பொறுத்த வரைக்கும் கொடுத்தா கை நிறைய அள்ளி கொடுத்துடணும். இந்த கிள்ளி கொடுக்குற விஷயமும் ஆகாது. அதே போல் நல்லது கெட்டது ஆராய்ஞ்சு பார்க்குற விஷயமும் ஆகாது. ஏதோ ஒன்று அவங்கவுங்க நிலைகளுக்கு ஏற்ப இந்தாப்பா அப்படின்னு சொல்லி தூக்கி கொடுத்துருவாங்க. கொடுக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டாங்கன்னா தூசி அளவு கூட எதுவும் கிடைக்காது. இங்கேயும் அதே தான், அது நல்லது கெட்டது அப்படிங்கிறதெல்லாம் பாரபட்சம் கிடையாது. ஆக ராகு கேதுக்கள் நல்லதை கொடுக்குமா கெட்டதை கொடுக்குமா அப்படிங்கிறது உண்மையிலே அவங்கவுங்களோட சுயஜாதக அமைப்புகளில் தான் இருக்குது. இந்த பொது பலன்கள் அப்படிங்கிறது ஒரு சில விஷயங்களை தான் எடுத்துக்க முடியும். பட் ராசி ரீதியாக அதனுடைய தாக்கங்கள் இருக்கும்பொழுது மன ரீதியான சோர்வுகள், அலைச்சல்கள், கழிப்புகள் போன்ற விஷயங்கள் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். பிரிஸ்காவோ ரெஃப்ரெஷ்ஷாவோல இருக்க முடியாது. கோபம் தலைக்கேறும், சின்ன சின்ன விஷயங்கள் கூட முரண்டு பிடிப்பாங்க, தலக்கணம் ஏறும், எல்லாத்துலேயும் நான் நான் நான்னே இருப்பாங்க ஆரம்ப காலகட்டங்களில். அப்புறம் ஒதுங்கி போவாங்க, இல்லைன்னா ஒதுக்கிட்டு போவாங்க. ஒன்று அவங்களாக விலகி போயிடுவாங்க, எதுவுமே வேண்டாப்பா நான் என் பாட்டுக்கு வேலையை பார்த்து அமைதியாக இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி எதுலேயுமே ஒரு இன்வால்வ்மெண்ட் இல்லாமல் அவங்களாகவே ஒதுங்கி போவாங்க. சிலர் பார்த்திங்கன்னா மற்றவங்களும் ஓரம் கட்டிகிட்டே இருப்பாங்க, நீ எனக்கு வேண்டாம், நீ எனக்கு வேண்டாம், நீ எனக்கு வேண்டாம் அப்படின்னு மற்றவங்கள ஒதுக்கி வைக்க ஆரம்பிப்பாங்க. ஸோ எப்படி பார்த்தாலும் தனிமை, அதாவது துணியில் சேறு விழுந்தாலும் சரி, இல்லை சேத்துல துணி விழுந்தாலும் சரி, சேதம் என்னமோ துணிக்கு தானே தவிர சேத்துக்கு இல்லை அப்படிங்கிற மாதிரி அவங்களாக ஒதுக்கி விட்டாலும் சரி, இல்லை அவங்களாக ஒதுங்கி போனாலும் சரி, மிஞ்சறது அங்கே தனிமை தான். ஸோ அதனால் இந்த ராகு கேதுக்கள் வரும்பொழுது இந்த தனிமை சார்ந்த விஷயங்கள் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா ஃப்ரஸ்ட்ரேஷன் அப்படிங்கிற அந்த காலகட்டங்களில் கொஞ்சம் அதிகமாகும். அதனால் தனிமையை கொஞ்சம் விரும்புவாங்க. அதே போல் ஆன்மீகத்தில் நாட்டம் அதிகரிக்கும். நிம்மதிக்காக அமைதிக்காக இந்த ஆன்மீக நாட்டம் அப்படிங்கிறது ஏற்படும். நிறைய பேரை பார்க்கணும், இந்த ராகு கேதுக்கள் சுய ஜாதகத்திலேயே இன்வால்வ்மெண்ட் அதிகமாக இருந்துச்சு அப்படின்னாலே அவங்க ஏதோ ஒரு வகையில் ஆன்மீக பணிகளை செஞ்சுக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த மாதிரி ராகுகேது பயிற்சிக்கு பிறகு சிம்மராசிக்காரங்களுக்கும் இந்த ஆன்மீக எண்ணங்கள், ஆன்மீகத்தில் ஈடுபாடுகள், இந்த மாதிரியான சமாச்சாரங்கள் அதிகரிக்கும். தவிர ராசிக்குள்ளே இந்த கேது என்ட்ராகிறதும் ஏழாம் இடத்துல ராகு இருக்கிறதுனால குலதெய்வ வழிபாடு அப்படிங்கிறது சிம்ம ராசிக்காரங்களுக்கு சிறப்புகளை கொடுக்கும். இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் ஒரு தடவையாவது உங்களுடைய குலதெய்வ கோயில்களுக்கு போயிட்டு வாங்க. அது உங்களுக்கு கொஞ்சம் நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மறைமுகமாக செய்யக்கூடிய தொழில்கள், அதாவது இந்த தொல்லியல் நிபுணர்கள், சீக்ரெட் ஏஜென்ட்ஸு, ஆராய்ச்சியாளர்கள், கலைத்துறை டெக்னிக்கல் சார்ந்த விஷயங்கள், தனித்தே எல்லா விஷயங்களையும் செயல்படக்கூடியவங்க. தவிர இந்த ஆகாத வேலை தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு கூட இந்த ராகுகேது பயிற்சி அப்படிங்கிறது கொஞ்சம் சாதகமாக இருக்கும். ஸோ இந்த மாதிரியான நபர்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த ராகுகேதுக்கள் கொஞ்சம் கூடுதலாக ஃபேவர் பண்ணவும் செய்யும். முன்னாடி 10% எஃபர்ட் போட்டிருந்தாங்கன்னா இப்போ ஒரு 20% எக்ஸ்ட்ராவாக எஃபர்ட் போடுவாங்க. அதே போல் இடமாற்றங்கள் அப்படிங்கிறது நிறைய பேருக்கு தேவைப்படும். இல்லைன்னா இது வரைக்கும் இருந்த நிலையிலிருந்து இன்னும் கொஞ்ச நாளைக்கு கொஞ்சம் மாறுபட்ட சூழலில் அவங்க இருப்பாங்க. இது வரைக்கும் மறக்க பறக்க எப்போ பார்த்தாலும் பிஸியாகவே இருந்துட்டு இருந்த ஆட்கள்லாம் பார்த்தீங்கன்னா இனி இந்த ராகுகேது பயிற்சிக்கு அப்புறம் கொஞ்சம் நாளைக்கு அமைதியாக ஒரு இடத்துல இருக்கத்தான் செய்வாங்க, சும்மா தான் இருப்பாங்க அப்படின்னு வச்சுக்கலாம். அதுவே எதையுமே கண்டுகொள்ளாமல் அமைதியாக சும்மாவே இருந்தவங்களாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டங்களும் கொஞ்சம் அறக்க பறக்க வேலை செய்வாங்க. இந்த மாதிரி அப்படி இருந்தவங்களை இந்த பக்கமும், இந்த பக்கம் இருந்தவங்களை தூக்கி அந்த பக்கமும் மாற்றி மாற்றி போட ஆரம்பிச்சிடும். உங்களுடைய குண ரீதியாக உங்களுடைய மன ரீதியாகவே ஒரு மாற்றத்தை அது கொண்டுட்டு வரும். சிம்மராசிக்காரங்க இந்த உடல்நலம் சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனம் எடுத்துக்கோங்க. குறிப்பாக மன ரீதியான சங்கடங்கள் இந்த காலகட்டங்களை தவிர்க்க முடியாது. என்னதான் மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் அப்படின்னு போனாலும் பெருசாக எதுவும் இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் உடல் சோர்வுகள், மன சோர்வுகள் அப்படிங்கிற இந்த காலகட்டங்களை தவிர்க்க முடியாது. ஸோ கொஞ்சம் பர்சனலாக கேர் எடுத்துக்க வேண்டியதாக இருக்கும். உணவு சார்ந்த விஷயங்கள், ஓய்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நார்மலாக செய்யக்கூடிய அந்த உடல் பயிற்சிகள் சார்ந்த விஷயங்கள்லாம் கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுத்துக்கங்க. உங்களுடைய உடல்நல விஷயங்களை நீங்கள் பர்சனலாக பார்த்துக்கிட்டால் மட்டும்தான் முடியும். வெளியிலலாம் போய் செக் பண்ணி பார்த்தாலும் பெருசாக எதுவும் இருக்காது. அப்படியே தெரிஞ்சாலும் அதற்குண்டான ரெமடிஸை எடுத்துக்கிட்டாலுமே அதெல்லாம் ஒர்க் அவுட் ஆகும் அப்படின்னு சொல்கிறதுக்கெல்லாம் இல்லை. ஒன்று முடிஞ்சால் ஒன்று இன்னொன்று அப்படிங்கிற மாதிரி ஏதோ ஒன்று சின்ன சின்னதாக கொடுத்துக்கிட்டே தான் இருக்கும். பட் பெரிய லெவலில் பயப்பட வேண்டிய அவசியம் இருக்காது. சின்ன சின்ன அசௌகரியங்களை இது கொடுத்துக்கிட்டு தான் இருக்கும். அதனால் இந்த helth சார்ந்த விஷயங்களை கொஞ்சம் கவனமாக இருங்க. என்ன ரீசன்னு பார்த்தீங்கன்னா, சிம்ம ராசிக்கு ராசி ரீதியாக அஷ்டமச்சனிங்கிறதும் நடக்குது. அப்புறம் ராசிக்குள்ளேயே இந்த ராகு கேதுக்களுடைய என்ட்ரியும் இருக்கிறதுனால சிம்ம ராசிக்காரங்க கொஞ்சம் கவனமாக இருக்கிறது நல்லது. அதாவது சிம்ம ராசியை பொறுத்த வரைக்கும் உங்களை சுற்றி நல்ல விஷயங்கள் நடக்குதா இல்லை கெட்ட விஷயங்கள் நடக்குதா அப்படிங்கிறதெல்லாம் விஷயமே இல்லை. நீங்கள் எப்படி இருக்கீங்க, தனிப்பட்ட முறையில் உங்களுடைய நிலை என்ன, உங்களால் நல்லதை அக்செப்ட் பண்ண முடியுதா கெட்டதை அவாய்ட் பண்ண முடியுதா அப்படிங்கிறதான் விஷயமே. ஸோ இது வந்து உங்களை சுற்றி நல்ல விஷயங்களே நடந்தாலும் சரி அல்லது ஆகாத விஷயங்களே நடந்தாலும் சரி, தனிப்பட்ட முறையில் மன ரீதியான தடுமாற்றங்கள் அப்படிங்கிறது இருந்துக்கிட்டு இருக்கும். ஸோ அந்த விஷயங்களை நீங்கள் கரெக்டாக மேனேஜ் பண்ணிக்கிட்டால் போதும். இந்த ராகு கேதுக்கள் அப்படிங்கிறது பெருசாக தொந்தரவாக இருக்காது. ஏன்னா ஜென்ரலாக ராசி பலன்கள் அப்படிங்கிறது ஒரு விஷயம். ஒரு சுய ஜாதக ரீதியாக, லக்ன ரீதியாக, மற்ற கிரகங்கள் அடிப்படையில் சில மாறுபாடுகளையும் கொடுக்கும். அதன் சம்மந்தப்பட்டு பார்க்கும்பொழுது சில நல்ல விஷயங்கள் கூட இந்த ராகு கேதுக்களால் ஏற்படலாம். பட் ராசி ரீதியாக இதனுடைய தாக்கங்கள் அப்படிங்கிறது தவிர்க்க முடியாததாக இருக்கும். ஸோ மன ரீதியாக வரக்கூடிய சங்கடங்களை முடிஞ்ச அளவுக்கு மேனேஜ் பண்ணிட்டீங்கனாலே போதும், இந்த ராகு கேதுக்கள் சார்ந்த பிரச்சனைகளை அவாய்ட் பண்ணிக்க முடியும். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.